அறிவோம் அருள்வாக்கு காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் சாலமோன் மன்னனின் சீரும் சிறப்பும் பற்றி நாம் சிந்தித்தோம். இந்த வாரம் சாலமோன் எருசலேம் கோவில் மற்றும் தனது அரண்மனை ஆகியவற்றை கட்டுவதை பற்றி சிந்திப்போம். சாலமோனின் ஆட்சி நிலைநிறுத்தப்பட்ட பின் ஆண்டவரின் இல்லத்தை அவர் கட்டத் தொடங்குகிறார். சாலமோன் எப்போது ஆண்டவரின் இல்லத்தை கட்டத் தொடங்குகிறார் என்ற செய்தியுடன் இந்த பிரிவு தொடங்குகிறது. இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறின நானூற்றி எண்பதாம் ஆண்டு, சாலமோன் இஸ்ரேலுக்கு அரசனான நான்காம் ஆண்டு, சிவு என்ற இரண்டாம் மாதத்தில் அவர் ஆண்டவரின் இல்லத்தை கட்டத் தொடங்கினார் என நாம் வாசிக்கிறோம். இஸ்ரேல் மற்றும் கானான் நாட்காட்டிகளில் சிவு மாதம் இரண்டாம் மாதமாக கருதப்படுகிறது. நாம் வாழும் இக்காலத்தில் யூத நாட்காட்டிகளில் இரண்டாவது மாதமாக இயார் குறிப்பிடப்படுகிறது. எனவே சிவு என்ற பெயர் கானான் நாட்காட்டிகளிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கலாம் என அறிஞர்கள் கருதுகின்றனர். நாம் பயன்படுத்தும் ஆங்கில நாட்காட்டியின்படி இது ஏப்ரல் மே மாதங்களை குறிக்கிறது. சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தை எப்போது கட்டத் தொடங்கினார் என்ற செய்தி மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இஸ்ரேலின் வரலாற்றுடன் தொடர்புடைய இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை இது குறித்து காட்டுகிறது. அவை முறையே இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேறிய ஆண்டு மற்றும் சாலமோன் அரியணை ஏறிய ஆண்டு. ஆண்டவரின் இல்லம் கட்டத் தொடங்கிய ஆண்டு இங்கே குறித்து காட்டப்படவில்லை. மாறாக வரலாற்றில் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளோடு தொடர்பு படுத்தி ஆண்டு, தேதி போன்றவை சுட்டிக்காட்டப்படுகின்றன. இவற்றை அடிப்படையாக கொண்டு வரலாற்று ஆசிரியர் பலரும் எருசலேம் கோவில் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஆண்டாக கிமு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறை கருதுகின்றனர். அதனுடன் நானூற்றி எண்பது ஆண்டுகளை கூட்டினால் கிமு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருகிறது. அந்த ஆண்டுதான் இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேறிய ஆண்டாக பார்க்கப்படுகிறது. எருசலேம் கோவிலின் பணிகள் எப்போது தொடங்கியது என்ற செய்தியை தொடர்ந்து ஆண்டவரின் இல்லம் பற்றிய செய்திகள் கோர்வையாக கொடுக்கப்படுகின்றன. ஆண்டவரின் இல்லத்திற்கு தேவையான கட்டுமான பொருள்கள் பெரும்பாலும் வெளியிலேயே தயாரிக்கப்படுகின்றன. கோவில் கட்டப்பட்ட போது சுத்தியல், உளி போன்ற எந்த இரும்பு கருவியின் ஒலியும் கோவிலில் கேட்கப்படவில்லை என ஆசிரியர் பதிவு செய்கிறார்.
ஏன் என்ற கேள்வியை நாம் கேட்டால், ஆண்டவருக்கான பலிபீடம் கட்டும்போது இரும்பு கருவிகள் பயன்படுத்தப்பட வேண்டாம் என்ற மறைநூலின் வார்த்தைகளுக்கேற்ப கோவிலின் புனிதத்தன்மையை காப்பதற்காக இவ்வாறு செய்யப்படுகிறது என்ற விடையை கூறலாம். அதே வேளையில் கற்களை உடைத்து செதுக்கிய இடங்களில் இரும்பினால் செய்யப்பட்ட கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது தேவைக்காக திருச்சட்டங்கள் தளர்த்தப்பட்டிருக்கின்றன என்பதை காட்டுவதாக உள்ளது. எருசலேம் கோவிலின் உள்முற்றத்தின் சுவர்களை மூன்று வரிசை செதுக்கிய கற்களாலும் ஒரு வரிசை கேதுரு கட்டைகளாலும் அவர் அமைத்தார் என பார்க்கிறோம். இத்தகைய அமைப்பு நிலநடுக்கம் போன்ற பேரிடர்களிலிருந்து கோவிலை காப்பதற்காக செய்யப்பட்டிருக்கலாம் என அறிஞர்கள் கருதுகின்றனர். ஆண்டவரின் இல்லம் மிக பிரம்மாண்டமானதாக கட்டப்படுகிறது என்பதை அதற்காக பயன்படுத்தப்படும் கேதுரு, தேவதாரு, ஒலிவம் போன்ற மரங்கள், செதுக்கிய கற்கள், அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்படும் தங்க தகடுகள் போன்றவை வெளிப்படுத்துகின்றன. சாலமோன் அரியணை ஏறிய நான்காம் ஆண்டு இரண்டாம் மாதத்தில் தொடங்கிய பணிகள் பதினோராம் ஆண்டு பூல் என்ற எட்டாம் மாதத்தில் நிறைவடைகிறது. பூல் என்ற சொல்லுக்கு ஈரம் என்பது பொருள். அது மழைக்காலத்தை குறித்து காட்டுகிறது. எனவே இது அக்டோபர் நவம்பர் மாதத்தை குறிக்கிறது. பிரமாண்டமாக கட்டப்பட்ட கோவிலை கட்டி முடிக்க ஏழு ஆண்டுகள் ஆகின்றன. ஒன்று அரசர் பிரிவு ஆறு பதினொன்று முதல் பதிமூன்று வரையுள்ள பகுதியில் சாலமோனுக்கு ஆண்டவர் கூறும் இறைவாக்கு ஒன்று இடைச்செருகலாக வருகிறது. ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு சில நிபந்தனைகள் கொடுக்கப்படுகின்றன. அந்த நிபந்தனைகளை சாலமோன் நிறைவேற்ற வேண்டும். அந்த நிபந்தனைகளுக்கு ஆதாரமாக இருப்பது ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுடனும் தாவீதுடனும் செய்த உடன்படிக்கைகள். சாலமோன் ஆண்டவரின் நியமங்களின்படி ஒழுக வேண்டும், ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். இவற்றையெல்லாம் செய்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் மட்டுமே ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார். இஸ்ரேல் மக்கள் நடுவில் அவர் குடியிருப்பார், அவர்களை கைவிட மாட்டார் என ஆண்டவர் இங்கே கூறுகிறார். ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுடன் செய்த உடன்படிக்கையும் நிபந்தனை உடன்படிக்கை தான். நீங்கள் என் வார்த்தைக்கு செவிசெய்து என் உடன்படிக்கையை கடைபிடித்தால் அனைத்துலகும் என் உடமையே எனினும் நீங்களே எல்லா மக்களினங்களிலும் என் தனி சொத்தாவீர்கள். மேலும் எனக்கு நீங்கள் குருத்துவ அரசாகவும் தூய மக்களினமாகவும் இருப்பீர்கள் என கூறுகிறார். விடுதலை பயணம் பிரிவு பத்தொன்பது ஐந்து முதல் ஆறு வரை உள்ள இறைச்சொற்றொடர்கள். மக்களும் ஆண்டவர் கூறியபடியே அனைத்தையும் செய்வோம், விடுதலை பயணம் பிரிவு பத்தொன்பது எட்டாவது இறைவாக்கு என ஆண்டவருக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள். சாலமோனுக்கு ஆண்டவர் கூறும் வார்த்தைகளும் அதைத்தான் எதிரொலிக்கின்றன. இப்பகுதி இணைச்சட்ட இறையியலை ஆதாரமாக கொண்டுள்ளது. ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருப்பார். ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு பிரமாணிக்கம் உள்ளவராக வாழ்வதால் தான் ஆண்டவரின் ஆசிரை பெற்றவராக வாழ முடியும். சாலமோன் ஏழு ஆண்டுகளில் கோவிலை கட்டி முடித்தார் என்ற செய்தியை தொடர்ந்து அவர் தன் அரண்மனையை கட்டி முடிக்க பதிமூன்று ஆண்டுகள் செலவிட்டார் என பார்க்கிறோம். இந்த செய்தி எதை குறித்து காட்டுகிறது? கோவிலை கட்டி முடிக்க எடுத்துக்கொண்ட ஏழு ஆண்டுகள் ஒரு அடையாளமாக கொடுக்கப்பட்டுள்ளன எனவும், அரண்மனையை கட்டி முடிக்க பதிமூன்று ஆண்டுகள் தேவைப்பட்டன எனவும் புரிந்து கொள்ளலாமா? அல்லது ஆண்டவருடைய இல்லத்தை விட அரண்மனையை மிகவும் பிரமாண்டமாக கட்டினார், அதனால் அதை முடிப்பதற்கு பதிமூன்று ஆண்டுகள் தேவைப்பட்டன என எண்ணலாமா? இரண்டாவது கருத்து தான் சரியானதாக தோன்றுகிறது. ஏனெனில் ஆண்டவருடைய இல்லத்தின் அளவுகள் நீளம் அறுபது அளம், அகலம் இருபது முழம், உயரம் முப்பது முழம் மட்டுமே. ஆனால் அரண்மனையின் நீளம் நூறு முழம், அகலம் ஐம்பது முழம், உயரம் முப்பது முழம். ஒரு முழம் என்பது பதினைந்து அங்குலத்திலிருந்து இருபத்தி ரெண்டு அங்குலம் வரை கணக்கிடப்பட்டது. இங்கே ஒரு முழம் எத்தனை அங்குலம் என கணக்கிடப்பட்டது என்பது தெரியவில்லை. சாலமோன் கட்டிய அரண்மனையின் பெயர் லெபனோனின் வனம் என்பதாகும். இதை தவிர நீதி மண்டபம் என அழைக்கப்பட்ட ஒரு மண்டபத்தை நீதி வழங்கும் இடமாக கட்டினார். மேலும் சாலமோன் குடியிருப்பதற்காக ஒரு அரண்மனையையும் பார்வோனின் மகளுக்கென்று ஒரு மாளிகையையும் கட்டுகின்றார். அனைத்தும் சிறப்பாக செய்யப்படுகின்றன. ஆண்டவரின் இல்லத்தில் அமைக்கப்பட்டது போல அரண்மனையிலும் ஒரு உள்முற்றத்தையும் முன் மண்டபத்தையும் சாலமோன் அமைக்கின்றார். ஒன்று அரசர் பிரிவு ஏழு பதிமூன்று முதல் ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள இறைச்சொற்றொடர்கள் ஆண்டவரின் இல்லம் எவ்வாறு அல அலங்கரிக்கப்பட்டிருந்தது, ஆண்டவரின் இல்லத்தில் பயன்படுத்துவதற்காக தயாரிக்கப்பட்ட பொருள்களின் பட்டியல் ஆகியவற்றை தருகின்றன. ஒன்று அரசர் ஆறு ஏழு பிரிவுகள் ஆண்டவரின் இல்லம் மற்றும் அரண்மனை ஆகியவை பற்றியே அதிகமாக பேசுகின்றன. அரண்மனையும் ஆண்டவரின் உள் இல்லமும் ஏறக்குறைய ஒரே அமைப்பை கொண்டதாகவே உள்ளன. ஆண்டவரின் இல்லத்தில் பயன்படுத்துவதற்காக பல பொருள்களும் செய்யப்படுகின்றன. உதாரணமாக பலிபீடம், திருமுன்னிலை அப்பத்திற்கான மேசை, விளக்கு தண்டுகள் ஆகியவை பொன் தகடுகளால் மூடப்படுகின்றன. வெண்கலத் தூண்கள், வார்ப்புக்கடல், தள்ளுவண்டிகள், கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள் போன்ற ஏனைய பொருள்கள் வெண்கலத்தால் செய்யப்படுகின்றன.
ஆண்டவரின் இல்லத்திற்கு தேவையான கேதுரு மரங்களையும் தேவதாரு மரங்களையும் பெறுவதற்கு சாலமோன் தீர் நாட்டின் மன்னனான ஈராமுடன் உடன்படிக்கை செய்திருந்தார் என்பதை நாம் அறிவோம். அதே போல ஆண்டவரின் இல்லத்திற்கு தேவையான பொருள்கள், அலங்காரங்கள் அனைத்தையும் செய்வதற்கு தீர் நாட்டிலிருந்து ஈராம் என்ற சிறப்பு சிற்பி ஒருவருடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இந்த ஈராம் நப்தலி குலத்தை சார்ந்த ஒரு கைம்பெண்ணின் மகன். இவரது தந்தை தீர் நகரில் வசித்து வந்தார். ஈராம் வெண்கல வேலையில் கைதேர்ந்தவர். எல்லா வகையான வெண்கல வேலையும் செய்வதற்கான நுண்ணறிவும் பட்டறிவும் கைத்திறனும் அவர் கொண்டிருந்தார். அவர் ஆண்டவரின் இல்லத்திற்கு தேவையான பொருள்கள் அனைத்தையும் சாலமோனுக்கு செய்து தருகின்றார். தாவீது உடன்படிக்கை பேழையை எருசலேமுக்கு எடுத்து வந்து அதை வைப்பதற்காக கூடாரம் ஒன்றை உருவாக்கிய போது ஆண்டவருக்காக காணிக்கைகளையும் சேர்த்து வைத்தார். அவற்றை பாதுகாப்பாக வைப்பதற்காக கருவூலம் ஒன்றையும் கட்டினார். ஆண்டவரின் இல்லத்திற்காக ஒதுக்கப்பட்ட அனைத்து காணிக்கைகளையும் ஆண்டவரின் கருவூலத்தில் வைத்து அவர் பாதுகாத்தார். சாலமோனும் தாவீது தொடங்கிய பழக்கத்தை தொடர்கின்றார். ஆண்டவருக்காக ஏராளமான பொருள்களை காணிக்கையாக அர்ப்பணிக்கின்றார். அவை அனைத்தும் ஆண்டவருடைய கருவூலத்தில் சேகரிக்கப்படுகின்றன. ஆண்டவருடைய கருவூலமும் அரண்மனை கருவூலமும் ஒன்றாக இருந்ததா அல்லது தனித்தனியாக இருந்ததா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஆண்டவரின் இல்லத்திலிருந்து அல்லது கருவூலத்திலிருந்து பொருள்களை திருடுவது மிகப்பெரிய குற்றமாக கருதப்பட்டது. ஆண்டவரின் இல்லத்து பணிகள் எல்லாம் நிறைவேறிய பின் ஆண்டவருடைய இல்லம் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இஸ்ரேல் மக்களின் வரலாற்றில் இது ஒரு மைல்கல். பிற்காலத்தில் இந்த கோவில் இஸ்ரேல் மக்களை ஒன்றிணைக்கும் அடையாளமாக அவர்களின் அரசியல், சமூகம், கலாச்சாரம் அனைத்தையும் பிரதிபலிக்கின்ற இடமாக மாறும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.